ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை பார்க்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாடி தோட்டத்தில் கொஞ்சம் வேலைகள் பண்ண போகிறோங்க. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எல்லாம் போட போகிறோம். வெண்டைக்காய் செடிகள் எல்லாம் அறுவடை கொடுத்து முடிச்சாச்சு. நானும் இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலாம் அப்படின்ட்டு சொல்லி தள்ளி போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வெண்டைக்காய் செடி விதை, பீர்க்கங்காய் விதையெல்லாம் போட போகிறோம். அதெல்லாம் வந்து நான் எத்தனை பேக்கில் போடுறேன், எந்த சைஸ் பேக்கில் போடுறேன் அப்படின்ட்டு பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி அறுவடை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம் வாங்க.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்பு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் நம்மள்ட்ட கிடைக்குங்க. இது கூடவே நீட்டு கோவக்காய் செடியும் நம்மள்ட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேங்க. அதை கிளிக் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்து வந்துடும். நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா சொரக்காங்க, குண்டு சொரக்காய். ஒரு குண்டு சொரக்காய் ஒரு கொடியும் நீட்ட சொரக்காய் ஒரு கொடியும் போட்டு விட்டுருந்தேன். ஆனால் அது காய் பறிக்கிறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்குதுங்களே. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஃப்ளை தாங்க. காய் சின்னதாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஃப்ளை கடிச்சு கடிச்சு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிஞ்சு பாருங்க. ஃப்ரூட் ஃப்ளை கடிச்சு என்ன பண்ணிடுது, ஓட்டை போட்டுருதுங்க. பிஞ்சிலேயே அப்படியே வெம்பி போயிடுது. இது ஒன்று எப்படியோ நமக்கு தப்பிச்சு காய் வந்து கிடச்சிருச்சுங்க. குண்டு சுரை அழகாக குட்டியாக ஒரு நாளைக்கு வந்து கூட்டு செய்யலாம், சாம்பார் செய்யலாம், ஏதாவது பண்ணிக்கலாங்க. அழகாக சின்னதாக இருக்குது. வேறு பிஞ்சு எதுவும் இல்லைங்க. வெயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக இருக்குது. 2 வாரமாக சரியான வெயில். செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஒரு மழை பெஞ்சதுன்னா செடி கொஞ்சம் செழிப்பாக வந்து புதுசாக தளிர் வந்து நமக்கு புதுசாக பிஞ்சு போடும். வெயில்னால பிஞ்சு எதுவும் இல்லை. இப்போ இதை அறுவடை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஏதாவது பிஞ்சு வருதா அப்படின்ட்டு பார்ப்போம். நம்ம மாடி தோட்டத்தில் இந்த சீசனுக்கு ஃபஸ்ட்டு சொரக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோ. நிறைய பழம் வந்து இருக்குதுங்க. இன்னைக்கு பறிச்சுக்குவோம் எல்லாத்தையும். போன வீடியோவில் வந்து காய் நிறைய இருக்குது அப்படின்ட்டு சொல்லி காமிச்சேன் இல்லைங்களா, எல்லாம் பழுத்துருச்சு. இப்போ வந்து லைபீரியாலாம் வச்சுருக்குறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 செடி கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஒரு செடி காஞ்சிருச்சு. ஏன்னா வெயில் இங்கே அதிகமாக இருக்கனால ஒன்று காஞ்சிருச்சு.
இது பாருங்க, ஒரே செடியில் நம்ம இன்னைக்கு இவ்வளோ பழம் வந்து பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இது பச்சை குண்டு கத்திரின்னு வச்சு, ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் இருக்குன்ட்டு. இதில் கொஞ்சம் அந்த பர்பிள் கலரும் கலந்து இருக்குது. காய் வந்து நல்லா பெருசாக இருக்குதுங்க, ஆனால் நல்லா பிஞ்சாக இருக்குதுங்க. நமக்கு அமுக்கி பார்க்கும்போதே தெரியும் நல்லா பிஞ்சாக இருக்குது. அப்படி இங்கே கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது. அவ்வளோதான், இங்கே இன்னைக்கு அவ்வளவுதான். அங்கே இருக்கு, வாங்க போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பவானி கத்திரி. பச்சை கத்திரிக்காய் இருக்குதுங்க. பச்சை நீட்டு கத்திரிக்காய். அப்படியே உள்ள போலாம் வாங்க. இங்கே பாருங்க, பச்சை குண்டு கத்திரிக்காய் இருக்கு. அப்படியே வாங்க, வேலூர் முள்ளு கத்திரி இங்க. அவ்வளவுதாங்க, கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சிச்சு. ஒரு மழை பெஞ்சதுன்னா செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செழிப்பாக வளரும். வெயிலாக இருக்கிறனால செடியெல்லாம் டல்லாக இருக்குது, கொஞ்சம் காயும் கம்மியாக வருது. இங்கே பாருங்க, அந்த முலாம்பழம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் ஏற்கனவே ஒரு பழம் வந்து நான் பறிச்சுட்டேன். இது ரெண்டாவது பழம் வந்து விட்டுருந்தேன். இது பழம் வந்து பழுக்கிறதுக்குள்ள கொடி வந்து காஞ்சிருச்சு பாருங்க. நல்லா இருந்தது கொடி, திடீர்னு என்ன ப்ராப்ளம்ன்ட்டு தெரியல, அப்படியே கொஞ்சம் அப்படியே எல்லாம் கருகுது. வெயில் அதிகமாக இருக்கிறனாலயோ என்னவோ தெரியலங்க, அப்படியே காயே பார்த்தீங்கன்னா கொதிக்குது. பறிச்சு வைப்போம், பழுக்குதா என்னன்ட்டு பார்ப்போம். ஏன்னா கொடியே போயிடுச்சு, பறிச்சு வைப்போம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளங்கி அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. முள்ளங்கி வந்து இன்னைக்கு இதில் கடைசி அறுவடை வந்து பண்ணுறோம். ரெகுலராக கிடைக்கிற மாதிரி அடுத்த பேட்ச் வந்து போட்டுருவேன். ஆனால் அந்த தடவை போடலைங்க. ஒரு 4 முள்ளங்கி பறிச்சாச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் வந்து நான் முள்ளங்கி போட்டிருப்பேன். இந்த பேக்கில் வந்து இன்னும் அந்த மஞ்சள் இருக்குது, எடுத்து நடவு பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி பண்ணாமே இருக்குது. கொஞ்சம் டைம் வந்து இல்லாததுனால அது எடுத்து நடவு பண்ணாமையே இருக்குதுங்க. அதை எடுத்து வேற பேக்ல மாற்றி நட்டுட்டு அதில் தான் பார்த்தீங்கன்னா வேற ஒரு மண்ணு போட்டு முள்ளங்கி போடணும். அதில் முள்ளங்கியும் இதில் நூல்கோலும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். டைம் கிடைக்கிறப்ப தான் போடணும். இன்னைக்கு வந்து ஒரு 4 முள்ளங்கி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கீரைங்க. அரைக்கீரை ஒரு 2 பேக்கில் போட்டு விட்டுருந்தேன் கீரை. ஒரு பேக்கில் அரைக்கீரையும் ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மயில் கீரை போட்டிருந்தேன். கீரை வந்து போடணும் மறுபடியும். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மயில் கீரையும் அறுவடைக்கு தயாராகிடுச்சு. சரி, இது இன்னும் 2 நாள் கழிச்சு பறிச்சுக்கலாம். ரெண்டையும் ஒரே நேரத்தில் போட்டேன், அதனால ஒரே சமயத்திலேயே வந்துருச்சு கீரை. அவ்வளவுதான். ஒரு ஒரு கீரையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நுனியில பூச்சி தாக்குதல் வந்துருச்சு. மற்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு. லெமன் 2 பழுத்து இருக்குதுங்க. அந்த கொத்து லெமன் இன்னைக்கு தான் கடைசி அறுவடைங்க. 2 பழம் இருக்குது பாருங்க. இங்கே ஒன்று. இனிமே பூ வச்சு காய் வந்தாதான் நிறைய காய் வந்து காய்ச்சி பழமும் நமக்கு கொடுக்குது. இன்னைக்கு கடைசியாக 2 பழம் வந்து பறிக்கிறோம். புடலங்காய் ஒன்று இருக்குது பாருங்க. புடலங்காய் கவர் போட்டு விட்டுருந்தோம். கவர் போட்டிருந்தா தாங்க காய் வந்து நமக்கு கிடைக்குது. இல்லைன்னா ஃப்ரூட் ஃப்ளை வந்து காலி பண்ணிடுது. சமைக்கிறதுக்கு ஏற்றது மாதிரி பதமாக இருக்குதுங்க. ஒரே ஒரு புடலங்காய் நல்லா ஜம்முன்னு இருக்குது குட்டை புடலை. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து அதிகம் பயன்படுத்துறீங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க இல்லையா? இங்கே பாருங்க, இது வந்து நம்ம மாடி தோட்டத்திலேயே வந்து ஒரு பேரல் வச்சுருக்கோம். இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, உளுந்தம் பருப்பு கழுவுறது, சாதம் வடிக்கிற கஞ்சி, வேஸ்ட்டாக போகிற சாதம், அப்புறம் மீதம் இருக்க தயிர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் என்னென்ன சேருதோ அதெல்லாம் கொண்டாந்து இதில் ஊற்றி வச்சிருவோங்க. இதில் வந்து என்ன பொருள் எதுவும் சேர்க்கக்கூடாது, அது சேர்க்காதீங்க. நான் சொன்ன ஐட்டம் மட்டும் சேருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவு கடலை புண்ணாக்கு வந்து போட்டுக்குவேன். மீன் அமிலம் ஒரு 1/4 லிட்டர் கிட்ட ஊற்றி வச்சுக்குவேங்க. இங்கே பாருங்க, இது பார்த்தீங்களா, இதுதான் நான் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அதிகமாக பயன்படுத்துகிற லிக்யூடு. இது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நான் கொடுப்பேங்க. நல்லா புளிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து இன்னைக்கு இந்த தண்ணியை தூக்கி ஊற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் நாளையிலேருந்து மறுபடியும் தண்ணி சேகரிப்பேன். சேகரிக்கும் போதே மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு கடலை புண்ணாக்கு வந்து போட்டுருவேன். மீன் அமிலமும் ஒரு 1/4 லிட்டர் வந்து ஊற்றிடுவோம். அப்படியே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே வருவோம். ஒரு தடவை ஊற்றுறோம்னா அடுத்து சேகரிக்கணும், அடுத்து ஒரு தடவை ஊற்றணும், அப்படி சேகரிக்கணும், அந்த மாதிரி. ஏன்னா முன்ன மாதிரி இப்போ வந்து மாடியில் வந்து உரமெல்லாம் கொடுக்க டைம் இருக்க மாட்டேங்குது. மாட்டு எருலாம் இப்போ வந்து கொடுக்கறதே இல்லை, மண்புழு உரமும் இப்போ அதிகம் கொடுக்கறதே இல்லை, நேரம் இல்லாததுனால. சரி இந்த மாதிரி லிக்விடாக வந்து நம்ம கொடுத்துக்கலாம், நமக்கும் வேலை கொஞ்சம் ஈஸி அப்படின்ட்டு சொல்லி தான் இதில் எல்லாத்தையும் போட்டு வச்சு அதை வந்து வீக்லி ஒன்ஸ் அப்படியே மொண்டு மொண்டு ஊற்றிடுறது. சாயந்தரம் நேரத்தில் தான் ஊற்றுவோம். இன்றைக்கி ஊற்றலாம் அப்படின்ட்டு இருந்தோம், கொஞ்சம் இருட்டிடுச்சு. நாளைக்கு ஈவினிங் வந்து இதை வந்து ஊற்றணுங்க. இதான் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பயன்படுத்துகிற லிக்யூடு. இது நல்ல எஃபெக்ட் இருக்கும், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை புண்ணாக்கு, மீன் அமிலம், அந்த நான் சொன்ன ஐட்டம் இதெல்லாம் போட்டுக்குங்க. மீன் அமிலம் பயன்படுத்தாதவங்க பஞ்சகாவியம் வந்து ஊற்றிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடைலாம் பண்ணியாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவாங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிர்னி பழம், ஆரஞ்சு கலர் கிர்னி பழம் முத்திருச்சு, பழுத்துருண்டு நினைக்கிறேன், கொண்டு போய் வீட்டில் வச்சோம்னா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புடலங்காய், குட்டை புடலை, அப்படியே சொரக்காய் ஒன்று, குண்டு சொரக்காய் ஒன்று அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து 4 முள்ளங்கி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா 2 லெமன் 2 பறிச்சிருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை பறிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோ வந்து கொஞ்சம் பறிச்சிருக்கோம். இப்போ வந்து வெண்டைக்காய் விதை வந்து போட்டுக்குவோங்க. வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் அறுவடை கொடுத்து முடிஞ்சிருச்சு. இனிமே வந்து போடணும். எல்லாம் காலி பண்ணி அந்த வெண்டைக்காயெல்லாம் காலி பண்ணிட்டு ஒரு 4-5 வெண்டைக்காய் பை, அப்புறம் ஒரு 2-3 கொத்தவரங்காய் பை எல்லாம் காலி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இன்னைக்கு விதை போட்டுக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டை போடுறேங்க. சிகப்பு வெண்டை ஒரு 3 பாட்டில் வந்து போடுறேன். ஒரு பாட் ஒரு இது பார்த்தீங்கன்னா பேகு 12க்கு 12 பேகு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வந்து வாட்டர் can. என்னடா இவ்வளோ விதை போடுறேனே அப்படின்ட்டு நினைப்பீங்க. நான் எப்பொழுதும் இப்படி தான் போடுவேன்ட்டு ரெகுலராக நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா போட்டு எந்த செடி நல்ல திரட்சியாக தெரியுதோ அதை தாங்க விடுவேன், மற்றதெல்லாம் பிடுங்கிடுவேன். அதுதான் நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். நான் மண்ணெல்லாம் கிளறல பாருங்க. மண் ஏன்னா காலையில தான் கிளறி விட்டு தண்ணி விட்டு வச்சோம், அதனால கிளறவே இல்லை. மேலே அப்படியே விதையை போட்டுட்டு கொக்கோ பீட் போட்டு மூடிட்டேன். முளைச்சி வந்துடும். தண்ணி மட்டும் அப்புறமா லைட்டாக விடணும் பூவாளி எடுத்து. வாங்க இப்போ பச்சை வெண்டை வந்து போட்டுக்கலாம் வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேகு வந்து பச்சை வெண்டை போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 2 வந்து வாட்டர் can, 2 வந்து 12க்கு 12 சைஸ் பேக். நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா முளைச்சி எல்லா செடியும் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதை பிடுங்கி வேற பாட்டில் கூட நம்ம மாற்றி நடலாம். மாற்றி நடும்போது மாலை நேரத்தில் நடணும். நல்லா வெயில் போனதுக்கப்புறம் மாலை நேரத்தில் கிளைமேட் என்னைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்து நடவு பண்ணுங்க. அப்படி பார்த்து நட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வேர் பிடிச்சி சீக்கிரம் வளர்ந்து வந்துடும். அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து பச்சை வெண்டை வந்து ஒரு 4 பேக்லேயும், சிகப்பு வெண்டை பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேக்லேயும் நடவு பண்ணியிருக்கேங்க. இதெல்லாம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ஒரு பேக்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கு. வாங்க போடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் விதை வந்து போட்டுக்குவாங்க. ஏற்கனவே 2 பீர்க்கங்காய் கொடி இருக்குது. அது கொஞ்சம் வெயிலில் வந்து அந்த இலைகள் எல்லாம் கருகி போன மாதிரி இருக்குது. இப்போ போட்டோம்னா கொஞ்சம் கிளைமேட் இந்த கொஞ்சம் நாளையில மாற ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இது நல்லா ஈல்டு கொடுக்கும். ஒரே ஒரு பேக்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஒரு 3 விதை போடுறேன். கொஞ்சம் தள்ளி தள்ளியே போடுறேங்க. ஏன்னா முளைச்சி நல்லா 3மே நல்லா இருந்ததுன்னா வேற ஒரு பேக்கில் மாற்றி நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு செடியை பிடுங்கும் போது இன்னொரு செடிக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதனால கொஞ்சம் தள்ளி தள்ளியே போடுவோம். அவ்வளோதான். இது வந்து 15க்கு 12 சைஸ் பேக்கில் வந்து போடுறேன். அதில் வந்து ஒரு கொடி விட்டால் போதும், அதுக்கு மேலே விடக்கூடாது. ஒரு பேக்கில் கீரை போடலான் இருக்கேங்க. அரைக்கீரை வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். மண் ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எனக்கு வந்து கீரை விதை தூவி கொஞ்சம் பழக்கம் இருக்கிறனால நான் அப்படியே வந்து கையில் அப்படி பரவலாக வர்ற மாதிரி தூவி விட்றேங்க. இப்போ பிகினர்ஸாக இருப்பீங்க, அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மணல் இருந்ததுன்னா மணலில் கலந்து தூவி விடுங்க. அப்படி தூவி விட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துக்கு மணல் நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கோ அது தெரியும், அந்த இடத்துக்கு நம்ம விதை போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா மண்ணில் கூட கலந்து போடலாம். மண்ணுனா அந்த கலர் தெரியாது. அப்புறம் மாட்டு எருவில் கலந்து கூட நம்ம வந்து போடலாங்க. அது வந்து பரவலாக போடுறதுக்கு அப்படி நம்ம போடலாம்.
கீரையை வந்து ரொம்ப நெருக்க தூவி விடாதீங்க, கொஞ்சம் அப்படி பரவலாக தூவி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இலைகள் வந்து நல்லா பெருசு பெருசாக வந்து கிடைக்கும், தண்டும் நல்லாயிருக்கும். இந்த பேகுக்கு வந்து எவ்வளோ விதை போட்டேன்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கலன்னு நினைக்கிறேன். எவ்வளோ விதை போடணும் அப்படின்னா இங்கே பாருங்க, இது போதும், இதுக்கு மேலே போட வேண்டாம். இதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப நெருக்கம் இருக்கும், அதே போதும். ரொம்ப நெருக்கம் இருந்ததுன்னா இலை வந்து இருக்காது, குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். அதுக்கு தான் இது வந்து இப்போ தண்ணி விட்டுட்டு ஒரு கோணி சாக்கு, இந்த பாருங்க, இந்த கோணி சாக்கு இருக்கு இல்லைங்களா, இதை போட்டு இப்படி மூடி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். டெய்லியும் தண்ணி விடுறப்போ மட்டும் ஓப்பன் பண்ணி தண்ணி விட்டுட்டு இப்படி மூடி வச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு 3 நாளையில வந்து கீரை வந்து முளைச்சி வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு அறுவடையும் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வெண்டைக்காய் விதைக்கிறதையும் பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.